Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டையும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட் வரவே வராதுங்க. அந்தளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஹேர் டை. இது வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா நெல்லி முள்ளி வச்சு நம்ம வந்து இதை செஞ்சுருக்கோம். அதே சமயத்தில் கருஞ்சீரகம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இந்த ரெண்டு பொருள் உங்களுக்கு எப்போவுமே முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய வெள்ளை முடி எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக ஆக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சில பேர்த்துக்கு வந்து ஹேர் டை போடும்போது அன்ஈஸியாக பிடிக்காது, அவங்களுக்கும் இந்த ஹேர் டை வந்து ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு வந்து நம்ம என்ன பொருள் எடுத்திருக்கோம்னு வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இது வந்து நெல்லிக்காயோட வத்தல், அதாவது நெல்லிக்காயை நல்லா உலர வச்சு எடுத்து வச்ச நெல்லியோட வத்தல்னு சொல்லலாம், வடகம்னு சொல்லலாம், நெல்லி முள்ளின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகமும் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இந்த ரெண்டு பொருளையுமே இப்போ நெல்லியோட வத்தல் வந்து ஒரு 20லேருந்து 25 மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ரெண்டு பொருளையும் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா பொடிச்சிக்கலாம். அதாவது ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவை கிடையாது. ஓரளவுக்கு கரகரப்பாக நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு கரகரப்பாக இருந்தால் போதும். ஏன்னா நம்ம அப்படியே முழுசாக எந்த ஒரு பொருளையுமே வறுக்கும் போது அது உங்களுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வறுபடாது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பொடிச்சு நீங்கள் வறுபட்டு எடுக்கும்போது இப்போ முழுசாக நம்ம வந்து ஒரு பொருளை வறுக்கணும் அப்படின்னா 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் கூட ஆகும், அது கருகணும் இல்லைங்களா? ஆனால் இது பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே சட்டுன்னு உங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். அதுக்காக தான் இந்த மெத்தடை நம்ம எப்பயும் ஃபாலோ பண்ணுறோம். இப்போ வந்து இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. எவ்வளவு கருகிற அளவுக்கு வறுக்க முடியும் அப்படின்னு பார்த்துட்டு அந்தளவுக்கு நல்லா கருக விட்டு நம்ம எடுக்கணுங்க. இந்த நெல்லிக்காயோட வத்தல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேண்ட்ரஃப்ங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் போகும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஹேரை வந்து க்ளீனாக வச்சுக்கும். நிறைய பேர்த்துக்கு முடி பார்த்திங்கன்னா ரொம்ப கொட்டும். அதாவது எதனால் கொட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாமல் அளவுக்கு கொட்டிக்கிட்டே இருக்குங்க. அது நம்ம வந்து சீப்பு போட்டு சீவும்போது முடி வந்து கொத்து கொத்தாக கையில் வர ஆரம்பிச்சிடும். அது இது ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். அதுக்கு இல்லாமல் வந்து முடி லேசாக ஆகிடும். ஒரு போனி டெயில் போடணுன்னா கூட ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காது, ஹெல்த்தியாக இருக்காது, முடி ரொம்ப தின்னாக இருக்கும். அவங்களுக்கு ரொம்பவே வந்து அழுக கூட வந்துடும். அந்த அளவுக்கு கோபம் வரும். இதில் வேறு கிரே ஹேரும் வேறு இருக்கும். இது எல்லாமே போக்கணும்னா இந்த நெல்லி முள்ளி வந்து, அதாவது நெல்லியோட வத்தலை வந்து ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய ஹேருக்கு நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது இந்த ப்ராப்ளம் எல்லாமே உங்களுக்கு சரியாயிரும். இந்த பொதுவாகவே நெல்லிக்காயை வந்து நீங்கள் ஜூஸ் பண்ணி தினம் ஒரு டம்ளர் எடுத்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது வந்து சூப்பரான ஒரு மெத்தடுன்னு கூட சொல்லுவேன். நானே ஒரு யூடியூப்பில் தான் பார்த்தேன். துர்கா ஸ்டாலின் மேடம் வந்து சொன்னது தான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஸ்டாலின் சார் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தினம் நெல்லிக்காய் ஜூஸ் கொடுப்பேன், அதை நான் எப்படி வந்து நாங்கள் அதை பதப்படுத்தி வைப்போம்னு சொன்னாங்க. அந்த மெத்தடு நிச்சயமாக நல்லா இருந்துச்சு, நான் ஃபாலோ பண்ணேன். நல்லா வந்து ஒரு பெரிய கண்ணாடி பாட்டிலில் எடுத்து அதில் வந்து நீங்கள் சால்ட்டு போட்டு நல்லா கல்லுப்பு போட்டு தண்ணி நிறச்சி அதுக்குள்ளே நீங்கள் இந்த நெல்லிக்காய் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச 3 மாதம் வரைக்குமே நல்லா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அது வந்து அந்த கல் உப்பில் இருக்கும்போது நல்லாவே பதப்படுத்திடுது. அதை நீங்கள் சும்மா கூட எடுத்து நல்லா சும்மாவே சாப்பிட்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஜூஸ் பண்ணி கூட குடிக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் அந்த இது கொடுத்துச்சுங்க. அப்படி கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். அவங்க சொன்னது ரொம்பவே சூப்பரான ஒரு மெத்தடாக இருந்துச்சுங்க எனக்கு. இப்போ பாருங்கள், இது நல்லாவே கருகிருச்சு. கருஞ்சீரகம் அதே மாதிரி தான் உங்களுக்கு நல்ல கலரிங் கொடுக்கும். முடியை வந்து அதாவது ஹேர் கண்ட்ரோல், அதாவது ஃபாலை வந்து கண்ட்ரோல் படுத்தி கொடுக்கும். அதுக்காக நம்ம கருஞ்சீரகமும் எடுத்துருக்கோம். இந்த 2 பொருள் எடுக்கும்போது இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம மாதக்கணக்கில் கூட நம்ம தலையில் வெள்ளை முடி வராமல் பாதுகாக்கணும். இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைகள்லேருந்து ஒரு 7 வயசில் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஏன் இந்த நெல்லிக்காயோட இது சொன்னேன்னா, நிறைய பேருக்கு நெல்லிக்காயை வாங்கி வைக்கிறோம், அது வந்து உடனே கருப்பாயிடுது. நாங்கள் எப்படி ஸ்டோரேஜ் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சாலும் கருப்பாகுது, சும்மா வச்சாலும் கருப்பாகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய பேருக்கு டவுட். அவங்களுக்காக தான் இந்த சொன்னேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக அது வந்து இந்த மெத்தட் ஸ்டோரேஜ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா கருகிடுச்சு பாருங்கள். 2 பொருள் நம்ம போட்டோம், செம்மையாக வந்து உங்களுக்கு கருகி நல்லாவே வந்துடுச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும், நல்லா நைஸாக அரைக்கணும். நம்ம இது ஃபஸ்ட்டு வந்து நல்லா பொடிச்சு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க. இப்போ வந்து நல்லா நைஸாக அரைக்கணும். எப்படி நைஸாக அரைச்சாலும், ஏன்னா இது வந்து நம்ம நெல்லியோட வத்தலையும் ஒரு விதமான ஆயிலாட்டம் வருங்க. அதை விட வந்து கருஞ்சீரகத்தில் வந்து நல்லாவே ஆயில் வரும். ஸோ அந்த ஜார் முழுசாக நல்லாவே பிடிச்சிக்கும். பாருங்கள், கையில் எடுக்கவே முடியாது, அப்படியே அதில் வந்து பிடிச்சி தான் இருக்கும். இதனால் நீங்கள் நல்லா வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லா நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதை வந்து அப்படியே ஒரு பவுலில் வந்து போட்டுக்கோங்க. இதை நான் ஜலிக்கலை, ஏன்னா ஜலிச்சாலும் இது வந்து வராது. ஏன்னா 2 பொருளுமே வந்து ஆயிலாக இருக்கிறனால அந்த ஜல்லடையில் அப்படியே பிடிச்சி நின்றுக்கும். ஸோ நீங்கள் எதுவும் பண்ண வேணாம்.
நைஸாக எவ்வளவுக்கு எவ்வளவு நைஸாக அரைக்க முடியும் அவ்வளோக்கு நீங்கள் அரைச்சிட்டு இதை அப்படியே எல்லாத்தையும் ஜாரில் பாருங்கள், நல்லா பிடிச்சி வருது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா எடுத்து இதில் வந்து போட்டுக்கலாங்க. எல்லா வீடியோலேயும் சொல்கிறது தான், நீங்கள் இதுக்குன்னு தனியாக ஜார் வச்சுக்கோங்க, தனியாக இந்த மாதிரி பவுலு எல்லாமே தனித்தனியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் செக்கில் வாங்கின எண்ணெய் யூஸ் பண்ணலாங்க, பேராஷூட்டு தான் இருந்துச்சு, அதை தான் நாங்கள் போட்டுக்கிறேன். நீங்கள் செக்கில் வாங்குகிற எண்ணெய் இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கோங்க. ஆனால் செக்கில் வாங்குறது ரொம்ப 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 100% பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். இப்போ இதை நான் ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் நல்லாவே ஆயில் ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 75 கிராம்ஸ் வந்து இந்த 2 ஸ்பூன் தான் நிறச்சி வந்துச்சு இந்த பவுடர். அதனால வந்து ஒரு 75 கிராம் மட்டும் நீங்கள் வந்து கோகோனட் ஆயில், நல்லா பியூர் கோகோனட் ஆயிலை செலக்ட் பண்ணி நீங்கள் ஊற்றி இப்போ எடுத்துக்கலாம். இது வந்து நல்லாவே பிடிச்சிக்கோங்க, செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகத்தில் நல்ல ஆயில் வந்து உங்களுக்கு இருக்கும் எப்போயுமே. அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஹேரில் வந்து நம்ம ட்ரை ஹேராக வச்சுருப்போம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பஞ்சு போல் சில்கியாக அந்த ஹேரை வச்சுக்கோங்க. அதில் வந்து இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு பிடிச்சிக்கும். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ வந்து 8 வயசு 9 வயசு யாருக்குன்னே தெரியறது கிடையாதுங்க. அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ்னால எல்லா முடியுமே வந்து அதாவது ரொம்பவே இளநரை வந்துடுது. அவங்களுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக போல் எந்த வித நிச்சயமாக சைட் எஃபெக்ட் வரவே வராது. நீங்கள் தைரியமாக போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நீங்கள் அப்படியே கூட நீங்கள் விட்டுறலாம். லேசாக போட்டு விடுங்க. சின்ன குழந்தைகள் அப்படின்னா எடுத்து அப்படியே நம்ம அப்படியே அப்பி விடணும் அப்படிலாம் கிடையாது. லைட்டாக எங்கெங்கே இருக்கோ அங்கே மட்டும் போடுங்க. ஏன்னா இது வந்து நம்ம நேச்சராக நம்ம போடும்போது மட்டும்தான் அவங்களுக்கு எந்தவித ப்ராப்ளமும் வராது. அதனால தான் இப்போ வந்து பாருங்கள், சும்மா நான் எடுத்து இதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ரிசல்ட்டு கிடைக்கவே கிடைக்காது. இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யலைன்னா இதை வந்து டபுள் பாயில்டு மெத்தட் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் முதல்ல ஏன் அப்படி இது தொடச்சி காமிச்சேன்னா அதை வந்து நான் அப்ளை பண்ணி அதாவது மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறதுக்காக தான் கையில் தொடச்சி காமிச்சேன். இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நான் உயரமான ஒரு பாத்திரத்தில் வந்து நான் டபுள் பாயில் மெத்தடில் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். ஆனால் அது வந்து செட் ஆகலைங்க. அதில் தான் டக்குன்னு இதில் மாற்றிட்டேன். ஏன்னா உயரமான பாத்திரம் நம்ம எடுக்கணும், அதெல்லாம் எடிட் கூட பண்ணல. ஏன்னா உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான். அதில் வந்து வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா உள்ளுக்குள்ளே அந்த நம்ம வச்சுருக்க அந்த ஹேர் டை உள்ளே இருக்கிறனால எல்லாம் தண்ணியெலாம் வந்து மேலே வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ நீங்கள் உயரமான அந்த மாதிரி பாத்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி அகலமாக இருக்கிற இந்த மாதிரி ஒரு பேனோ இல்லை வடக்கல்லோ இல்லை வட்டமான பாத்திரம் உங்கள்கிட்ட நிச்சயமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்து இப்படி யூஸ் பண்ணும்போது நல்லா வந்து உங்களுக்கு இந்த ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா எலும்பி வந்துடும். நல்லா ஹீட் ஆனால் நமக்கு இந்த ஆயில் வந்து கொதிக்கணும்னு தேவையில்லை, கொதிக்க வேண்டாம், லேசாக ஹீட் ஆனால் போதும். ஏன் அப்படின்னா நம்ம 7 வயசு 8 வயசு குழந்தைகளுக்கே போடலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து டக்குன்னு டைரெக்டாக வந்து போட்டு விடக்கூடாது. அதனால தான் இந்த மாதிரி பாயில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இதை ஏன் நம்ம டைரெக்டாக ஹீட் பண்ணக்கூடாதுன்னா, அது வந்து ஹீட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு பிளாக் நிறம் வந்து கிடைக்கவே கிடைக்காது, கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது வந்து ஆயிலுங்கிறனால. இந்த மாதிரி டபுள் பாயில்டு மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது மட்டும் உங்களுக்கு வந்து நல்லா 100% வந்து ரிசல்ட் வந்து நிச்சயமாக கிடைக்குங்க. இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பாருங்கள், ரெண்டே பொருள் தான் நம்ம எடுத்தோம். இதில் வந்து நம்ம எடுத்து கரு கரு கருன்னு ஒரு ஹேர் டை ஆயில் வந்து இப்போ வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இது நான் சொன்ன மாதிரி தான் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இதை எங்கெங்கே உங்களுடைய ஹேரில் வந்து க்ரே ஹேர் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இல்லை நீங்கள் ஃபுல்லாக கூட அப்ளை பண்ணால் கூட பக்கத்தில் இருக்க பிளாக் ஹேருக்கு எந்த ஒரு விதமான டேமேஜ் வரவே வராது. இதே வந்து நீங்கள் கெமிக்கல் ஹேர் டைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நீங்கள் க்ரே ஹேரில் அப்ளை பண்ணும்போது என்னாகும், அந்த பிளாக்கில் படும்போது நல்லா இருக்கிற அந்த பிளாக் ஹேரும் க்ரே ஹேராக மாறிடும். அப்போ வந்து உங்களுக்கு கெமிக்கல் ஹேர் டைங்கிறது அதுதான். அதே இது வந்து இந்த மாதிரி நேச்சுரல் ஹோம்மேடாக நம்ம செய்யும்போது நீங்கள் பிளாக் ஹேரில் பட்டால் கூட உங்களுக்கு சின்னதாக கூட நிச்சயமாக சைடு எஃபெக்ட் வரவே வராது. இப்போ இதை நம்ம என்ன செஞ்சோன்னா வடிகட்டிட்டோம். ஒரு சின்ன ஜல்லடை எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம வடிகட்டவே கிடையாது. இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா இதில் வந்து திப்பி திப்பியாக இருக்கும். நம்ம அரைச்சது வந்து ரொம்ப நைஸாகவும் அரைக்க கிடையாது. அதனால தான் சொல்கிறேன் பாருங்க மிக்ஸி ஜாரில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து நல்லா வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்குவோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வச்சுடுங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து அப்படியே இருக்கும். ஒரு மூடி மட்டும் போட்டு வச்சுருங்க. இதை வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எங்கெங்கே கிரே ஹேர் இருக்குது அதை நீங்கள் ஃபுல்லாக கவரேஜ் பண்ணிடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நீங்கள் எங்கேயாச்சும் போகணும், இல்லை ஃபங்க்ஷன் போகணும், இல்லை ஏதாவது ஆஃபீஸ் போகணும் அப்படின்னா நீங்கள் போட்டுட்டு அப்படியே கூட போகலாம். அப்படி வேண்டாம் எனக்கு வந்து ஆயில் பிடிக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க. ஒரு 4 மணி நேரம் கூட நீங்கள் தாராளமாக விட்டுட்டு லைட்டு மைல்டு ஷாம்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது. அந்தளவுக்கு பிசு பிசுன்னு நல்லா வந்து அதாவது பிடிச்சிக்கும் உங்களுக்கு ஹேரில். ஏன்னா பொதுவாகவே வந்து கருஞ்சீரகம் கொஞ்சம் பிசு பிசுப்பாக தான் இருக்கும். அது வந்து நல்லா வந்து கோந்து மாதிரி உங்களுடைய ஹேரில் வந்து பிடிச்சிக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மெத்தடில் வந்து நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த நெல்லியோட வத்தல் கருஞ்சீரகம் வச்சு செஞ்ச இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த ஹேர் டை வந்து அப்படியே கருமை நிறமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். என்னுடைய கையை பாருங்கள். இதில் நான் கூட எடுத்து காமிக்கிறேன். இந்த ஆயில் பார்த்திங்களா எவ்வளோ கரு கருன்னு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி தான் உங்கள் தலையிலே நல்லா பிடிச்சிக்கும். உங்களுக்கு நீங்கள் எப்படி தான் அந்த ஹேரை அந்த அந்த கருப்பை போக வைக்கணும் அப்படின்னு நினச்சா கூட போக வைக்கவே முடியாது. கொஞ்சம் நாள் ஆகும். அதனால் நீங்கள் தைரியமாக போட்டுட்டு ஒரு 3 ஹவர்லேருந்து 4 ஹவர் கூட நீங்கள் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் தாராளமாக ஒரு ஷாம்பு மைல்டாக ஏதாவது ஹெர்பல் ஷாம்பு நல்ல ஷாம்பாக யூஸ் பண்ணுங்கள். லைட்டாக வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் எங்கே வேணாலும் கிளம்பி போய்க்கலாம். இந்த ஹேர் டை வந்து அந்த அளவுக்கு சூப்பரான பர்ஃபெக்டான ஒரு ஹேர் டைன்னு நான் சொல்லுவேன். நம்ம வந்து 2 பொருள் வச்சு தாங்க இந்த ஹேர் டை செஞ்சோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.